மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வீண் விரய செலவுகள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டுமில்லாமல் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் செவ்வாயால் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு அடுக்கடுக்காக தொடர்ந்து ஏற்பட்டுக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கப்படும். இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைந்து பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பயணிக்கிறார். எனவே விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் நிறைந்து கிடைக்கும். அக்கம்பக்கத்து நிலத்தவர்களுடன் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் என அனைத்தும் நீங்கும். இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாகவே வெற்றிமேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் தன பண லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முன்னேற்றங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் பல்வேறு விதங்களான பணிகளை நன்கு கணித்து திட்டமிட்டு சிந்தித்து சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செயலாக்கம் செய்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. சற்று பணிச்சுமை இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான ஆதாயங்களையும் பண தன லாபங்களையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை அதிர்ஷ்டங்களை நிச்சயமாகவே சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். மாணவ மாணவியர்கள் உங்களுடைய தனித்திறமைகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு கல்விக்கு நாயகரான புதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருந்த நல்லபல காரியங்கள் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுத்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் 10இல் உச்சம் பெற்று லாபஸ்தானமான 11ஆம் இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது.
எனவே சுக்கிரன் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், தடை தாமதங்கள் நீங்கும். உங்களுடைய கட்சியிலும் மக்கள் மனதிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. சந்திரன் இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8, 9, 10, 11 போன்ற இடங்களை பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். இந்த தருணங்களில் உங்களுக்கு அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்திரன் அள்ளிக் கொடுப்பார். இந்த வார காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 12ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் முழுமையான சுபகிரகமாக தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நல்லபல மாறுதல்களை நிச்சயமாகவே சந்திப்பதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. குரு ஜென்மத்தில் பயணிப்பது சாதகமில்லாத சூழ்நிலை என்றாலும் கூட மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமில்லாமல் இருந்தால்தான் குருவிடமிருந்து கிடைக்க வேண்டிய நட்பலன்கள் தடைபடும். ஆனால் தற்போது மற்ற கிரக நிலைகள் உங்களுக்கு சுபபலத்துடன் ஆதரவாக இருப்பதால் அவர்களால் ஏற்படக்கூடிய சிரமங்களை குரு தடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் தன்னுடைய சுபபார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலிமை வாய்ந்ததாக மாற்றி அமைக்கிறார். இந்த தருணத்தில் குருவைத் தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். குரு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக தற்போது நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் வெற்றிமேல் வெற்றி யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். புத்திரகாரகரான குரு புத்திரஸ்தானமான 5ஆம் இடத்தை பார்ப்பதால் வெகுகாலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு இந்த நேரத்தில் கருக்கூடுவதற்கான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
குரு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இந்த தருணத்தில் பித்துருக்களால் பூர்வ புண்ணியங்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தை தந்தை வழியில் வந்த உறவுகளிடமிருந்து ஆதாய பலன்கள் நிறைந்து கிடைக்கும். தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான பாக்கியங்களும் நிறைந்து கிடைக்கும். பண வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம், தொழில், உத்தியோகம் மாறுதல், இடம் மாறுதல் போன்ற நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை குரு துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். குருவின் பார்வை காரணமாக நீண்ட காலங்களாக வரன் தேடிக்கொண்டு திருமணத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உண்டு. அதுமட்டுமில்லாமல் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய காதலர்களுக்கு காதலில் வெற்றியோகங்கள் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் நல்ல புத்திதெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாகவும் மிகச் சிறப்பாகவும் இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மனதில் சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை பெருகும். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், வேலை தொழிற்ஸ்தானத்தில் சனி பயணித்துக் கொண்டு பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கான பலன்களையும் 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்கான பலன்களையும் இரட்டிப்பு தன்மையோடு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது போன்ற மூன்று கிரகங்களின் அமைப்பு உங்களுக்கு அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். இந்த மாதிரியான நல்ல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை கை நழுவவிடாமல் நன்கு திட்டமிட்டு மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் மிகவும் பலமாக இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் மற்றும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சனியுடன் ராகு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஞானகாரகரான கேது அபரிவிதமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ராகு சனி கேது போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற பல்வேறு விதங்களான தாமதங்களும் தடைகளும் நீங்கி மனதில் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள், சக ஊழியர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்புடன் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடித்து எளிதாக இனிதாக காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பனிப்போர் நீங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களை உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நிறைய சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த நேரத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையை மேலும் பலப்படுத்தக்கூடிய விதத்தில் சனியுடன் ராகு சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்து பலப்படுத்துவதால் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட, எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட பிரம்மாண்டமாக சிறப்பு வாய்ந்த வியாபாரம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உற்பத்தி மற்றும் வியாபாரம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான பண வரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கேது சனி ராகு போன்ற கிரகங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. அபரிவிதமான வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று கருதக்கூடிய சனி கேது ராகு போன்ற மூன்று கிரகங்கள் உங்களுக்கு சுபபலத்துடன் சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதால் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த நேரத்தில் நிறைய வியாபாரத்துறை மற்றும் தொழில்துறையில் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான தொழில் ரீதியான வளர்ச்சிகளை இந்த நேரத்தில் நிறைய சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சனி ராகு கேது அமைப்பின் காரணமாக வெளிநாடுகளுக்குச் சென்று பல்வேறு விதங்களான புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் எடுக்க முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய பண வரவுகளை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக திறம்பட செய்து முடிக்க முடியும். மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வருவாய்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷமான இனிமையான காலகட்டமாக கண்டிப்பாகவே இந்த வாரம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. ராகு கேது சனி போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சலுகைகள் இந்த காலகட்டத்தில் அதுவாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் நிறைந்து உருவாகிறது. மற்றவர்களுடைய உதவியோடு மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள் சிரமங்கள் நிறைந்த பணிகளை கூட மிகச் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறுவது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், காரிய தடை தாமதங்களை நீக்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிறைந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே அருமையாக இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது.
இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.